கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணருடையோ மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர் துடிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயம் என்ன விரிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வம் பெற்ற தாயும் தொகுதிகளில் படையும் கொழுந்தும் பதிகொண்ட வெறும் பனிமலர்ப்பும் பிணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே விரும்பி பிரிந்தேன் என் அன்பர் பெருமை என்னாத கரும நெஞ்சால் மறிந்தேன் விழும் நரகுக்கு உதவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமணமே கொன்றை வார்த்தனை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புத்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்ச மருங்கல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கி அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி வாதம் என் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் செந்தூர வண்ணப் பெண்ணே முன்னியனின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்ற உந்தன் பரமாகம வத்ததியே. ததியுரு மத்திச் சூழவன் நாவி தளர்விலதோ நம் கருதுகண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகளிடம் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்தூரான சுந்தரியே. சுந்தரி எந்தை துடுவையன் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அறியாத கண்ணியை யாரிடத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. கருத்தன என்றவன் கண்ணன வண்ண கனகமெத்தி பெருத்தன பாலிடும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன வாரமும் ஆரமும் செங்கச் சிலையும் அம்பும் முழுத்தன மூருளும் நீயும் அம்மையே வந்து என் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்று வணங்குவது உன்மனத்தால் எழுதாமறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா ஒத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையால் மறை நான்கெடுக்கும் தானந்தமான சரணராம் இந்த தவளனிரு கானந்தம் ஆரரங்காம் எம்பிரான் முடி கண்ணியது. கண்ணியது உன் புகழ் கற்பது உன்னாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என்னம்மே புவியேழையும் பூத்தவளே. ஏதோ ஒரு ஜென்மத்திலே பூர்வ புண்ணியம் செய்ததன் விளைவாக 85 லட்சம் ஜீவராசிகளிலே இங்கே பாரியவர்கள் மனிதனாக பிறந்து இந்த ஊரிலே அருள்மிகு ஓரக்கண்ணி அம்மனை 9வது வருடமாக திருவிழாவும் திருவிளக்கு வழிபாடு, 5வது வருடமாக இங்கே தெப்பத்திலே இந்த ஓரக்கண்ணை எழுந்தருளை செய்து ஒரு மனிதன் பிறந்தான், வளர்ந்தான், வாழ்ந்தான் என்று இருப்பதை விட வாழக்கூடிய காலத்திலே தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய ஊருக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய அளவிலே பாரி அவருடைய குருசாமி அவர்களுடைய தலைமையிலே இந்த அடியார்கள் எல்லாம் மாலையிட்டு காப்பிட்டு இந்த திருவிழாவை வெகு சீரு சிறப்புமாக செய்து கொண்டு ஐந்தாவது நிறைவாக அம்பிகையானவள் ஆனந்தமாக இங்கே இந்த தெப்பக்குளத்திலே அம்பிகையானவள் தெப்பத்திலே அழகாக அசைந்து ஆனந்தமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். பஞ்சபூத தத்துவமாக அம்பிகையினுடைய தலைமையிலே ஐந்து தலை நாகத்தோடு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய எல்லா தத்துவங்களும் நமது உடம்பிலே நிறைந்திருந்து வாழ்க்கையிலே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமும் கருணமிதையா மிகுந்த கணமது நிமித்தமிக்க சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவ ஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேண்டும் என்று அருள்மிகு ஓரக்கண்ணி அம்மன் ஐந்தாவது சுற்று ஆனந்தமாக இங்கே வந்து இந்த ஊர் மக்களையும் உலக மக்களையும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் பெருவாழ் வாழ அம்பிகையினுடைய பாதத்திலே பூமழை தூவுவது போல மாதம் மும்மாறி மழை பெய்து இந்த ஊர் மக்கள் வாழ அம்பிகைக்கு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பூமழை தூவி அம்பிகைக்கு இந்த பூஜையை இந்த ஐந்தாவது சுற்று நிறைவு பெறுகின்றது. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. மாத்துகா புஷ்பமாலை கோல பிரவாள மாதத்தில் அணிவேனோ அம்மையே. ஆதியநாதி அகாரணி காரணி வேப்பதாங்கள் வேதிக்கார் என்ற கோடி தனிச்சுட சொல்லுமதானிக்கும் பாதி பராமரை 12 ஆதியே. எல்லா உலகமும் மானாய் நீயே, ஏகம்பம் இருந்தாய் நீயே, நல்லாறு நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் செவி என்மேல் வைத்தாய் நீயே.
கலவை கூட்டோடு அடுத்த முள்ளுவாடி கிராமத்திலே அருள்மிகு ஓரக்கன்னியம்மனுடைய தெப்ப உற்சவம் ஐந்தாவது சுற்று நிறைவு. நன்றி.